மேம், இன்னைக்கெல்லாம் அவர் பேசின பேச்சுக்கு என்னால் இனிமேல் ஒரு நாள் கூட அவரோடலாம் வாழ முடியாது மேம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது மீனா. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீங்கள் என்ன சொன்னாலும், நீங்கள் கொடுக்க போகிற கவுன்சிலிங்கில் நான் யாரை பார்த்தாலும் பேசினாலும் அது எனக்கு சரிப்பட்டு வராது மேம். எனக்கு டைவர்ஸ் வேணும்.
ஒரு லாயராக என்னோடய சர்வீஸில் நிறைய டைவர்ஸ் கேசஸ் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் எனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்றனால தான் யோசிக்கிறேன். முதல்ல உங்கள் பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கள். நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணலாம்.
இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா,
டேய் வாடா, மேனேஜர்கிட்ட பேசுனியா?
சொல்றா. பேசிட்டேன்டா, நாளைக்குள்ளே அந்த ப்ராஜெக்ட் முடிக்க சொல்லிட்டாரா.
என்னையும் கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காரு, என்ன பண்ணான்னு தெரில. சரி மீனா, என் ஃப்ரெண்டு வருவான்னு சொன்னேன்ல, வந்திருக்கான் பாரு.
ஆ இந்த வரேங்க.
நான் என்ன பண்ண தெரில, கன்ஃபியூஷனாக இருக்கு.
ஆமா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேண்ணா. ஏன்னா உங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
குழந்தை பிறந்ததுலம்மா, அதான் குழந்தைய பார்த்துதான் அவளுக்கு டைம் கரெக்டாக இருக்குது. அது இல்லாமல் புதுசாக கார் ஒன்று வாங்கியிருக்கேன், அதான் அப்படியே சர்வீஸ் விட்டு உங்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
நான் சொன்னேன்ல கார் வாங்க போறான்ட்டு, வாங்கிட்டான்.
ஆமா ஆமாங்க.
ஆ வாங்கிட்டான்.
ஓ, என்ன கார்ண்ணா வாங்கியிருக்கீங்க?
ஷிஃப்ட் டிசைருமா.
ஓ, நாங்களும் கார் வாங்கினோண்ணா. ஆனால் இந்த மாதிரி சின்ன கார்லாம் இல்லை, நல்ல பெரிய காரா எக்ஸ்யூவி தாரு அந்த மாதிரி வாங்கினோம்.
ஏய் அதுக்கெல்லாம் இஎம்ஐ அதிகமாக வரும், இவன் வேற.
அதனால என்னங்க அண்ணா, நான் மந்த்லி டூ லேக்ஸ் வாங்குறேன். நல்ல பேக்கேஜ் தான். இப்போ நெக்ஸ்ட் ப்ரமோஷனுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இவரையும் எங்கள் கம்பெனி வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். நல்ல பேக்கேஜ் தானேண்ணா. நீங்களும் வேணா எங்கள் கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா, எனக்கு இங்கேயே கரெக்டாக இருக்கு.
ம்
சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு, சர்வீஸ் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி நான் பார்க்குறேன்டா.
டேய் ஏன்டா இரு, சாப்பிட்டு போ.
சரி அப்போ நெக்ஸ்ட் டைம் வரேன்டா. வரேன், வரேம்மா, வரேன், பாய்மா.
ஏய் இருடா. சரி பார்த்து போயிட்டு கால் பண்ணு.
ம் ஓகே.
ஏய் என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன சொல்றீங்க புரியல.
உன் கம்பெனி எப்படி இருக்கும், அதில் சேலரி எவ்வளோ அப்படிலாம் என் ஃப்ரெண்டு கேட்டானா? அவன் முன்னாடி அத்தனை தூரம் சொல்லி காட்டுற, என்னோட நீ அதிகமாக சம்பாதிக்கிறேன்னு.
எனக்கு அப்படி ஒரு எண்ணமும் இல்லை. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா நான் என்ன பண்றது?
நான் என்ன அப்படி நினைக்கிறது? அதான் இப்ப பார்த்தேனே, அத்தனை தூரம் சொல்லி காட்டுற, என்னோட அதிகமாக சம்பாதிக்கிறேன்னு.
உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா என்னை விட அதிகமா சம்பாதிக்கிற வேலைக்கு நீங்க போங்க. நான் என்ன பண்ணாலும் தப்பாவே புரிஞ்சுக்கிறாரு. பொதுவா அந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் பொண்ணுங்க நம்ம முன்னேறி போனாலே பிடிக்காது, ஈகோ எல்லாம்.
அப்படிலாம் இல்லை மீனா. என்னைக்காச்சும் உங்கள் ஹஸ்பண்ட் ஈகோ ஆகாதபடிக்கு நீங்கள் நடந்திருக்கீங்களா?
புரியல மேம்.
ம் என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு சாதாரண Mechanic. ஆனால் அவர் தான் என்னை காலேஜுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சார். இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி ஒரு லாயராக உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே ஹஸ்பண்ட் தான். ஆனால் என்றைக்குமே நான் அவரோட மேலே, அவர் எனக்கு கீழேன்னு சொல்லி எங்களுக்குள்ள ஈகோ பிரச்சனையே வந்ததில்லை. எல்லாத்துக்கும் மனசு தானே மீனா காரணம்.
அப்போ தப்பு என் மேலே தான் சொல்கிறீங்களா?
இல்லை, நான் அப்படிலாம் சொல்ல வரல. உங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போனாலும் இல்லைனாலும் அவரை பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
ஆமாம் மேம்.
அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும் மீனா. உங்களுக்கு கூட ஆஃபீஸில் ஏதோ ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு பெங்களூருக்குன்னு சொன்னீங்க.
ம்.
நான் பெங்களூருக்கு போகிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லாமல், இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, நான் பெங்களூர் போட்டுமா இல்லை என்ன பண்ணலான்னு ரெண்டு பேருமே உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது மீனா.
இல்லை மேம், அது சரிப்பட்டு வராது.
எல்லாம் சரியாக வரும் மீனா. உட்காந்து பேசினா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
தம்பி ஏதாவது பிரச்சனையா?
ஆமாண்ணே, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. பெட்ரோல்லாம் இருக்கு, ஏன்னு தெரிலண்ணே.
நான் Mechanic தான், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறேன்.
ஏதோ அவசரமாக போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒய்ஃபு தான் போயிட்டு ஆஃபீஸை ட்ராப் பண்ணிட்டு வந்தேன்.
அப்படியா? ஆஃபீஸ்லையா? எதுவும் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்களா?
என் ஒய்ஃபு வக்கீல், பிஏபிஎல் படிச்சிருக்காங்க.
அண்ணா, நான் ஒன்று கேட்பேன், தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
கேளுப்பா.
இல்லை, உங்கள் ஒய்ஃப் லாயர்ன்றீங்க, நீங்கள் Mechanic தான். உங்கள் ஒய்ஃபை பார்த்து உங்களுக்கு கோவம் வந்ததே இல்லையா? உங்களோட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க, ஒரு பொசிஷனில் இருக்காங்கன்னு.
இது என்னப்பா கோவம் இருக்குது தம்பி? நாளைக்கு உனக்கு குழந்தை பிறகுது, ம் நல்லா படிக்கிறாங்க, பெரிய உத்தியோகத்தில் இருக்காங்க, கண்ணு சம்பாதிக்கிறாங்க. அது உங்களோட அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்னா நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா இல்லை கவலைப்படுவீங்களா?
அண்ணா, சந்தோஷமாக தானே இருக்கும்.
சந்தோஷமாக இருக்குல்ல? அதே தான் எனக்கும். என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டி லாயர்னா எனக்கு பெருமை தானேப்பா.
எப்படிண்ணே, நீங்கள் தான் படிக்க வச்சீங்களா?
ஆமாப்பா, கல்யாணம் பண்ணும்போது அவங்க ப்ளஸ் டூ தான் படிச்சிருந்தாங்க. நமக்கு தான் படிப்பு வரல. கருது அவங்களா படிக்கிறேன்னு சொன்னதால சரின்னு டிகிரி படிக்கணும்னு சொன்னாங்க, படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் மேலே வக்கீல் படிக்கணும்னு சொன்னாங்க, அதான் பிஏலாமே, சரி அதையும் படிக்க வச்சேன். வக்கீலாக ஆகிட்டாங்க, ஆஃபீஸ் வச்சுட்டாங்க.
சரிண்ணே.
சரிப்பா, இப்போ ஸ்டார்ட் பண்ணு. ம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தியா?
எவ்வளோ ஆச்சுண்ணே?
ஐயோ தம்பி, அதெல்லாம் வேணாம்ப்பா, தம்பியுமே பழகிட்டீங்க அதெல்லாம்.
தேங்க்ஸ்ண்ணே.
ஆ தம்பி, நீங்கள் கேட்டீங்க, நான் உங்களை கேட்கலாமா?
ஆ கேளுங்கண்ணே.
உங்கள் ஒய்ஃபுன்னு சொன்னீங்களா, அதனால தான் கேட்குறேன். இப்போது உங்களுக்கும் ஒய்ஃபுக்கும் எதனா பிரச்சனைனா நீங்கள் மனசு விட்டு பேசுங்க, சரிங்களா? அப்போ தான் பிரச்சனை சரியாகும். ஓகே, பார்த்துங்க.
நன்றிண்ணே.
ஏதோ அட்வைஸ் நினச்சிக்கிறப்பா, வாழ்ந்து பாருங்க, அப்பவே உங்களுக்கு புரியும்.
Yeah sir. Yes sir. Yes sir, I will do that sir. Thank you sir.
இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
அது வந்து
ஏங்க, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும். பெங்களூரில் ப்ரொமோஷன் கிடச்சிருக்குங்க. மந்த்லி த்ரீ லேக்ஸ் பேக்கேஜா
ஓ
கேட்டாங்க. நான் என் ஹஸ்பண்ட் கேட்டால் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்?
ஏ அது நான் எப்படி சொல்கிறது? நீ பார்த்து டிசைட் பண்ணுறதா?
இல்லைங்க, நீங்களே சொல்லுங்கள். போகலாமா இல்லை இதே பொசிஷனில் கண்டினியூ பண்ணிக்கவா?
இல்லை, உன்னோட ஒர்க் ப்ரெஷர் எப்படின்னு உனக்கு தான் தெரியும். அது நான் எப்படி சொல்ல முடியும்?
இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ பெரிய பொசிஷன் போனாலும், நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் நான் உங்கள் ஒய்ஃப் தான். ஸோ என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள்.
இல்லை, உன்னோட ஒர்க் ப்ரெஷர் எப்படின்னு உனக்கு தான் தெரியும். அது போக இந்த ஒர்க்கே உனக்கு கரெக்டாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இதிலே கண்டினியூ பண்ணலாம். இல்லை ஹையர் பொசிஷன் சொல்கிற, அதில் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குனாலும் நான் போய் ஒர்க் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் அதில் போய் பார்த்துக்கலாம். உனக்கு எதுனாலும் எனக்கு ஓகே தான். ஏன்னா என் ஒய்ஃபு இவ்வளோ பெரிய பொசிஷனில் இவ்வளோ சம்பாதிக்கிறது எனக்கும் பெருமை தானே.
சரி சொல்லுங்கள், எப்படி பெங்களூர் போகலாம்?
பெங்களூர் சேலம் வழியாக போய் ஓசூர் வழியாக போயிடலாம்.